தவெக தலைவர் Vijay கரூர் துயர சம்பவத்திற்கு தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார், இரங்கல் தெரிவித்திருக்கிறார். இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன் என்று தவெக தலைவர் Vijay தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்க மறுப்பு தெரிவித்த Vijay விமானம் மூலமாக சென்னை திரும்பினார். இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு Vijay கருத்து தெரிவித்திருக்கிறார். இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன் என்று தவெக தலைவர் Vijay தனது அறிக்கையின் வாயிலாக இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன் என்று தனது இரங்கல் பதிவை தவெக தலைவர் Vijay அறிக்கையின் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து சென்னை செல்வதற்காக வருகை தந்த தவெக தலைவர் Vijayயிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப முயன்றனர். இந்நிலையில் இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு செய்தியாளர்களின் கேள்விக்கு தவெக தலைவர் Vijay பதிலளிக்க மறுப்பு தெரிவித்து விமானம் மூலம் சென்னை திரும்பினார். இந்நிலையில் தற்பொழுது தவெக தலைவர் Vijay அறிக்கையின் வாயிலாக தனது இரங்கல் பதிவை தெரிவித்திருக்கிறார். தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன் என்றும் இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன் என்றும் தவெக தலைவர் Vijay இரங்கல் பதிவை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன் என்றும் தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத துயரத்தில் உழன்று கொண்டிருக்கிறேன் என்றும் இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன் என்றும் தவெக தலைவர் Vijay எக்ஸ் தளத்தில் தனது இரங்கல் பதிவை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த இரங்கல் பதிவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக அக்கட்சியினுடைய தலைவர் நடிகர் Vijay அவர்கள் கரூரில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்திற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். இந்த நிலையில் அங்கு ஒரு துயர சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவலாக வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் Vijay தன்னுடைய எந்த விதமான ரியாக்ஷனையும் அவர் கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. ஏனென்றால் அவர் கரூரிலிருந்து சாலை மார்க்கமாக திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் அவரிடத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது செய்தியாளர்களை கூட அவர் பார்க்காமல் சென்று விட்டார். சென்று சென்னையை வந்தடைந்திருப்பார். இந்த நிலையில்தான் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக இந்த சம்பவம் தொடர்பாக இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று அவர் தனது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மேலும் நாளைய தினத்தில் இது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கை வெளியாகலாம் என்றும் செய்தியாளர் தமிழக வெற்றி கழகம் சார்பாக செய்தியாளர் சந்திப்பும் இருக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அருணேஷ்,
ராஜேஷ், செய்தியாளர்களை சந்திக்க மறுப்பு தெரிவித்த Vijay அறிக்கையின் வாயிலாக தனது இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அவர் முறையா செய்தியாளரை சந்தித்து இது குறித்து ஏதேனும் விளக்கம் அளிக்க ஏதேனும் வாய்ப்பு இருக்கா?
இது அவர் சந்திக்கிறாரா அல்லது அவருடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் சந்திக்கிறாரா என்பது தற்போது வரை முடிவாகப்படவில்லை. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்தில் பேசும் பொழுது கூட அவர்கள் மிகவும் துக்கத்தோடும் துயரத்தோடும் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அவர்களே தங்களை ஒத்து அதாவது ஒப்புக்கொள்கிறார்கள், நாங்களும் இதற்கு ஒரு காரணம், நாங்கள் இதை தவிர்க்க போவது கிடையாது, இதற்கான என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை எங்களுடைய தலைவர் அவர்கள் எடுப்பார்கள் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிகப்பெரிய ஒரு துயரமான துக்கமான ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. அதனால்தான் தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இன்று இரவே அங்கு செல்ல வேண்டும் என்று அவர் தனி விமானத்தின் மூலமாக இன்று இரவே அங்கு செல்கிறார். அங்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலை வழங்க அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதே போல எதிர்க்கட்சி தலைவரும் விரைகிறார். இப்படியாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடும் தமிழக அரசும் இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது என்பதற்காக அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்ன என்பதையெல்லாம் யோசித்து அவர்களுக்காக அந்த பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது, வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி என்பது வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் இதில் அரசியல் என்று பாரா நேயத்தோடு மனித தன்மையோடு அனைத்து அரசியல் தலைவர்களும் அணுகக்கூடிய ஒரு சூழலாக இந்த சூழல் பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.